18/3/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு 7 விற்பனை பதிவுங்க. Black டைமண்ட்டுங்க, மான் குட்டியாட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மயில காலக்கன்று இருக்குதுங்க, ஒரு செவலை காலக்கன்று இருக்குதுங்க, ஒரு 9 மாதம் சினை செவலை மாடு இருக்குதுங்க. பதிவில் முழுமையாக பாருங்கள். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா நேற்று போட்ட மாடுகளில் எந்தெந்த விலைக்கு போட்டிருந்தோம், என்னென்ன விலைக்கு விற்பனை செஞ்சுருக்கிறோம், எந்தெந்த ஊர்களுக்கு போகுது அப்படிங்கிற முழு டீட்டெயில்ஸும் போட்டிருக்கிறோங்க. எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக பாருங்கள். வண்டியிலேருந்து கொண்டு வந்து ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு கண்ணெல்லாம் இறக்குறோம். இறக்கி தெளிவான விளக்கத்தையும் தெளிவான விவரங்களையும் சொல்லி பதிவு போடுறோங்க. எந்த பதிவுலையுமே விலை இல்லாமல் கண்டிப்பாக நம்ம பதிவு போடுறதே கிடையாதுங்க. அது எவ்வளோ பெரிய பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய குறைவான பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, விலை நிலவரத்தை போடாமல் நம்ம பதிவு செய்கிறது இல்லைங்க. அதே மாதிரி மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் சரியான நம்பரை பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கிட்டு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா இந்த தேதியை சொல்லி இந்த தேதியில் வரக்கூடிய பதிவில் இத்தனாவது பதிவு, இத்தனாவது கன்று, இந்த மாடு, இந்த என்ன விவரங்கள் முழுமையாக கேட்டுட்டு எங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கம் நம்மளால் தெளிவாக கொடுக்க முடியுங்க. டெய்லியும் வீடியோ பதிவு ஒரு 5லேருந்து 8 விற்பனை பதிவு போட்டுட்ருக்கிறோமுங்க. மதியம் 1 மணிக்கு மேலே 2 மணிக்குள்ளே நீங்கள் வீடியோ பதிவை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நேரில் வந்து பார்த்துக்குங்க. நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அட்வான்ஸ் பண்ணுறவங்க தாராளமாக நீங்கள் ஜாயிண்ட் வாடகையில் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல ஒரு சோ குவாலிட்டி அமைப்புங்க. நல்ல பால் மேலையில் வரக்கூடிய கிடாரி, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப தெளிவான கிடாரி, குவாலிட்டியில் நல்ல ஒரு நல்ல சிலையாட்டு கிடாரி இன்றைக்கி நம்மளால் கொண்டு வர முடிஞ்சிருக்குது. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல முகராசியான மாடு, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. சாதுவில் ரொம்ப சாது, எங்கே வேணால் தொட வைக்கலாம், எங்கே வேணால் நீவிக்கலாம், அந்தளவுக்கு நல்ல குழந்த மாதிரி பழக்கி வச்சிருக்கக்கூடிய கன்றுங்க. மாடு நல்ல பெருவெட்டு கிடாரியாக வருங்க. காங்கேயம் கிடாரி, வயது ஒரு 14 மாதம் ஆகுதுங்க. காங்கேயம் கிடாரியில் நல்ல முகலட்சணத்தில் பால் மேலையில் நல்ல மல்லிகைப்பூ வெண்மையாட்டம் வேணும்னு நினைக்கிறவங்க, கலர் மட்டும் கிடையாது, நல்லா அழகுலையும் லட்சணத்திலையும் சிறந்த கிடாரியாக நாளைக்கு ஒரு மாடு வச்சுருந்தாலும் மதிப்பான மாடை நம்ம வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரியை தேர்வு செய்யலாமுங்க. வீடியோவில் பார்த்தாவே தெரியும், நல்ல தலை தூக்கி வரும், மிரளி கிடையாதுங்க, படபடப்பு கிடையாது, நல்ல வாய்க்கடை இருக்குது. இருந்த இடத்துல நல்லா குழந்தையோட நல்லா குணவனத்தில் பழக்கி வச்சுருக்கிறாங்க. கிடாரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கழுவி விட்டுருந்தோம்னா நல்ல வெண்மையான நிறமாக தெரியுங்க. நம்ம வண்டியில் ஏற்றிட்டு வந்தோம், வீடியோ போடுற டைம் இன்றைக்கி கொஞ்சம் பதிவுகள் அதிகமாக இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா கழுவி விட முடியல. நம்ம டெலிவரி கொடுக்கும்போது நீட்டாக சுத்தமாக தெளிவாக அனுப்பிச்சி கொடுக்குறோமுங்க. கன்று நல்ல மல்லிகைப்பூ வெண்மையோட தெளிவான கன்றுங்க. 13 மாதமான கிடாரி, மயில கிடாரி, காங்கேயம் கிடாரிங்க. நல்ல பெருவட்டில் வரும், நல்ல தெளிவான பால் வர்க்க மாட்டுக்கு பிறந்த மயில கன்று, கிடாரி கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 33,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. எல்லா சுத்தமும் இருக்குங்க. கட்டுத்தரையில் ஒரு மாடு இருக்கிறது தெரியாமல் அமைதியாக நல்ல குணவனத்தில் இருக்கும், நல்ல வாய்க்கடைசி இருக்குங்க. இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சொல்லி கிடையாது. பின்மாடு ஏற்றம் முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிலை வடிவமைப்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தெளிவான கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். 33,000 ரூபாய் விலை சொல்லியிருக்கிறோம். நல்ல மாடாக தேடிட்டு இருக்கிறவங்க, நல்ல பால் மேலையில் வெண்மையான நிறத்தில் தேடிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கிடாரி தேர்வு செய்யலாமுங்க.
ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு கிடாரி போட்டிருந்தோமுங்க. அந்த கிடாரி அதிக அளவில் கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த லட்சணத்தில் முக லட்சணத்துலேயும் கலர்ஃபுல்லான கிடாரி இன்றைக்கி தான் வந்திருக்குது. வேணுங்கிறவங்க பார்த்து தெளிவுபடுத்தி இருக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நம்ம ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 20லேருந்து 30 ஃபோன் வரக்கூடிய மாடுகள். Black Diamond வேணும், ஜெட் பிளாக்கில் வேணும், ரட்டத்துமல் அமைப்பில் வேணும், குவாலிட்டியான கண்ணாக வேணும்னு கேட்குறேன் எல்லாரும் கேட்கக்கூடிய கன்று இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறோமுங்க. அது வந்து போன வாரம் ஒரு கன்று கொண்டு வந்திருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் நமக்கு ஒரு கன்று தான் கிடச்சிருக்குதுங்க. இன்னி வரும் நாட்களில் இந்த மாதிரி கிடச்சா கண்டிப்பாக கொண்டு வந்து பதிவு போடுறோமுங்க. இந்த கன்றுகளை பொறுத்தளவுக்கு எப்போவுமே காம்படிஷனான கன்றுங்க. நல்லா ஜெட் பிளாக்கில் எருதாட்டத்துக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, பூச்சி காளைக்கு, நல்லா சோ குவாலிட்டியை வளர்த்துறதுக்கு, ரேக்லரேஸ் பயன்பாட்டுக்கும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா காரி காளை கண்ணை அதிக அளவில் விரும்புகிறாங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு வீடியோ பதிவை யார் முதல்ல பார்க்குறீங்களோ தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. ஒரு சில கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா உடனே விற்கும். ஒரு சில கன்றுகள் 1 மணி நேரம் 2 மணி நேரம் பார்க்க வேண்டியவங்க பார்த்து நம்மளுக்கு ஃபோன் வர வரைக்கும் அது வெயிட்டிங் இருந்தாலும் இருக்குமுங்க. ஒரு சில கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரே நிமிஷத்தில் விற்காலும் விற்கும். அதனால் வந்து நிறைய நண்பர்கள் வந்து விற்பனை செஞ்சுட்டு தான் பதிவு போடுறீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி நம்ம போடுறது கிடையாது. ஒரு சில நேரத்தில் உடனே விற்கும், ஒரு சில நேரத்தில் கொஞ்சம் லேட்டாக விற்குமுங்க. அது வந்து பார்க்குற நண்பர்கள் அவங்களுக்கு விலை அசையணும், இல்லை அப்படின்னா வந்து அதுக்கு என்ன விலையாக இருந்தாலும் கொடுத்து வாங்குறவங்க முதல்ல ஃபோன் பண்ணணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன விற்குமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வயது ஒரு 6 மாதம் தான் இருக்குமுங்க. நல்ல ஸ்ட்ரக்சரு, ரெட்டத்திமல் அமைப்பு இருக்கும், அடிவயிறு தொங்கல் இல்லாமல் செஞ்சு வச்ச சிலையாட்ட தெளிவான கன்று ஜெட் பிளாக்கில் வேணும்னு நினைக்கிறவங்க பூச்சிக்காலைக்கு 100% பயன்படுத்தலாமுங்க. இந்த கண்ணை கொண்டு போய் இதிலிருந்து நீங்கள் குருத்து வாடாமல் வளர்த்தி கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு காலை காரிக்காலையில் ஃபஸ்ட் குவாலிட்டியான காலை நம்ம கையில் இருக்குது அப்படிங்கிறது 100% உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோம். யார் வளர்த்துனீங்கனாலும் நல்ல முறையாக வளர்த்தணுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து இலக்கி விட்டுட்டிங்கன்னா 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடைக்காது. இதை நம்ம தெளிவாக சொல்லியே தான் நம்ம சொல்கிறோம். கண்ணை கொண்டு போய் இதுலேருந்து குருத்து வாடாமல் மாட்டை நல்லா ஃபுட்டு கொடுத்து நல்லா லோடு பண்ணிங்கன்னா மட்டும்தான் கன்று நல்லா எந்திரிச்சு வரும். விலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதனால் வேணுங்கிறவங்க தெளிவாக வளர்த்து தெரிஞ்சவங்க ஒரு தடவைக்கு 4 தடவை யோசனை பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அவசரப்பட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வளர்த்த முடியுமா முடியாதாங்கிற யோசனைகளை நீங்கள் பண்ண வேண்டாம். பொறுமையாக நிதானமாக யோசனை பண்ணுங்கள். பாலெலாம் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. கன்று வந்து தீவனம் மாட தீவனம் எடுத்துக்குது. புது இடத்துக்கு ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு முன்ன பின்ன குடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு முன்ன பின்ன இருக்கும். கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. விலை கொஞ்சம் கடுசு தான், ஆனால் கண்ணில் வந்து ஃபுல் குவாலிட்டி இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் மூணாவதாக பார்க்குறேங்க. நல்லா ரேக்லரேஸுக்கு பயன்பாட்டுக்கு நல்லா காயடிச்சு காது வாட்டி பழக்கக்கூடிய கண்டிஷனில் இருக்கக்கூடிய கன்று. தாடகோடி தொங்கல் இல்லாமல் பின்மாடு ஏற்றத்துலைங்க.
நல்ல நேர் கொம்பில் முகாமைப்பு தெளிவான முகாமைப்புங்க. குறைப்பழுது இல்லாமல் கழிப்பு சுழி இல்லாமல் கண்ணை சுறுசுறுப்பு படபடப்பில் ஒரு 11 மாத கன்று வேணும், 10 மாத கன்று வேணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா கன்று எடுத்துக்கலாமுங்க. கொம்பு தலையிலையும் நல்லா டாப்பாக இருக்கும். கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் தெளிவாக இருக்குங்க. அதே மாதிரி டார்க் ரத்த செவலை கிடையாது, சாதாரண செவலைங்க. நல்லா காயடிச்சு காது வாட்டிட்டோம்னா சந்தன கலரில் வந்து சேரக்கூடிய கன்று. வால் வந்து ஒன்றும் தப்பு இல்லாமல் இருக்குதுங்க. குழாம்புகள்னாலும் கருப்பட்டி ஏச்சல் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்குது. கண்ணை பொறுத்தளவுக்கு தாடை ரொம்ப மெலிசான தாடைங்க, அருந்தாடைன்னு சொல்லலாம். தாடையே இது இருக்காது, காயடிச்சு காது ஓட்டினோம்னா அந்த அளவுக்கு இருக்கும். தொப்புள் கொடி ஒரு நூல் கூட கிடையாது. திமிலேத்தம் இருக்குது. நடுமுதுகு நெரிசல் கிடையாது. குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க சாரிங்க 23,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நாலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு செவல மாடு. பழைய வர்க்கம் கொம்பு தலையோட நல்ல அழகுலையும் முகலட்சணத்துலேயும் குணவனத்துலேயும் ரொம்ப சிறப்பாக ரொம்ப கைகள் ஊக்கத்தோட கறவைக்கு காலணிக்காமல் கறக்கிற மாதிரி ஒரு 9 மாதம் சினைங்க. இன்னொரு ஒரு வாரம் ஆகும் கன்று போடுறதுக்கு. மாட்டுக்கு சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாதுங்க. போட்டால் பல்லு 6 பல்லுங்க. போட்டால் மூணாவது கன்றுங்க. 2 பல்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று போட்டுருச்சு. இப்போ வந்து இடையில ஒரு கன்று போட்டு இப்போ 6 பல்லில் மூணாவது கன்று போடுறதுக்கு தயாராக இருக்குதுங்க. இன்னொரு 10 நாள் ஒரு வாரத்தில் வந்து கன்று போட்டுக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். மூணாம் நீத்து மாடு, பல்லு 6 பல்லுங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்ல முக லட்சணத்தில் நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடு. செவலை மாடு. ஒரு ரொம்ப பெருவெட்டு மாடும் இல்லை, ரொம்ப சின்ன மாடும் இல்லைங்க. ஒரு தரமான சைஸ் மாடு. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஒரு 2 லிட்டர் பால் நேரம் நீங்கள் கறந்துட்டு கன்றுக்குட்டி கொடுக்கலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாமுங்க. மடி நீவர மாதிரி வீடியோ எல்லாமே தெளிவாக போட்டிருக்கிறோம். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொடர்பு கொண்டு கேளுங்க. குறிப்பாக ஒரு விஷயம் சொல்லிக்கிறோம். மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் தயவுசெய்து தெளிவாக சேவ் பண்ணி வச்சு கூப்பிட்றவங்க கரெக்டாக கூப்பிட்ருவாங்க. சேவ் பண்ணாமல் வச்சு டயல் பண்ணி கூப்பிட்றவங்க ஒரு நம்பர் கூட மிஸ் ஆகாமல் தாராளமாக கூப்பிடுங்க. ஏன்னா ஒரு சில நம்பரை மாற்றி போட்டுட்டு கேட்கும்போது அதிக அளவில் அவங்களுக்கு ஃபோன் தொகையில் வந்து நம்மளுக்கு வந்து கூப்பிட்டு ஒருத்தர் சொல்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக நீங்கள் ஃபோன் நம்பரை டயல் பண்ணி கூப்பிடுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு 9 மாதம் சினை, 6 பல் மாடுங்க. இன்னும் கடைப்பல் 2 பல் நிற்கிதுங்க. இன்னும் பல்லும் கூட சேரல. ஈத்து மூணாவது ஈத்து. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. கன்று போட்ட பிறகு 4 காம்பில் பால் வரக்கும். சினைக்கு உத்தரவாதம் இது எல்லாமே தெளிவாக கொடுக்குறோங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்கும். பால் ஒரு நேரம் 2 லிட்டர் பால் கறக்கலாமுங்க. கறவையை பொறுத்தளவுக்கு நம்ம வச்சுக்கிற பராமரிக்க பொறுத்து தான் 6 லிட்டர் ஏறும் இறங்கும். இந்த வெய்ய காலத்தில் இது கரெக்டாக சொல்ல முடியாது. மற்றபடி எந்த தொந்தரவும் இல்லாத மாடு, செவலை மாடு, நல்ல கும்பதில் தேடிட்டு இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை 51,000 ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே பார்த்துட்டே வாங்க. அதே மாதிரி மாடுகள் சினை பிடிக்கலை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு வியாபாரி கூப்பிட்டு கொடுத்துட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு மாடுகள் சினை பிடிக்காமல் போகிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து அதுக்கு என்ன வைத்தியம் கொடுக்கணும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கலாமுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம மருத்துவ ரீதியான சந்தேகங்களும் நிறைய நண்பர்கள் ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. டெய்லியும் வந்து ஃபோன் கால்ஸ் வந்துகிட்டே இருக்குது. எல்லாத்துக்குமே நம்ம அந்த சினை பிடிக்கிறதுக்கு உண்டான வைத்திய முறைகளையும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணி சொல்லி கொடுத்துட்டே தான் இருக்கிறோமுங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டதுலேருந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். இப்போவே உங்கள்கிட்ட மாடு இருந்தாலும் அது சினையாக இருந்தாலும் கன்று போட்ட மாடாக இருந்தாலும் நீங்கள் கொடுக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பானையில் ஒரு 4 கிலோ 5 கிலோ சுண்ணாம்பு பிடிக்கிற மாதிரி ஒரு பானை வாங்கி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அந்த பானையில் ஊற்றிடுங்க. 2 நாள் கழித்து சுண்ணாம்பெல்லாம் அடியில் போய் மேலே தண்ணி தெளிஞ்சு நிற்கும். டெய்லியும் அடர்த்தி உணவு தவிடு தாளி கொடுக்கும்போது ஒவ்வொரு டம்ளர் சுண்ணாம்பு தண்ணியை தூக்கி நீங்கள் அது எந்த தவிடு குடிக்குதோ தண்ணி குடிக்குதோ அந்த டப்பாவில் ஊற்றிடுங்க. இதை நீங்கள் செஞ்சுட்டே வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாடுக்கு சுண்ணாம்பு சத்து அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். முதல்ல அந்த காலத்தில் எல்லா கடுத்தாரிலையும் வந்து சுண்ணாம்பு பானை இருக்கும், தண்ணி ஊற்றுவாங்க. இப்போ அந்த பழக்கமே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் வந்து நீங்கள் அந்த சுண்ணாம்பு தண்ணியை டெய்லி ஒவ்வொரு டம்ளர் ஊற்றிட்டு வந்தீங்கன்னாவே மாடுகள் வந்து சினை பிடிக்கிற தன்மை கண்டிப்பாக இருக்கும். இந்த சுண்ணாம்பு தண்ணி வேலை நம்மளால் செய்ய முடியலையா, அதுக்கு இன்னொரு வைத்தியம் வந்து பார்த்திங்கன்னா மினரல் மிக்சர் அப்படிங்கிற ஒரு பொடி இருக்குதுங்க. 1 கிலோ பாக்கெட் வந்து ஒரு 250 ரூபா அந்த மாதிரி வரும். அதை வாங்கிட்டு வந்து ஒரு 2 கிலோ வாங்கிட்டு வந்து ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அடர்த்தீவனம் தவிடு அது மாதிரிலாம் குடிக்கும்போது ஒவ்வொரு டீஸ்பூன் ஒரு கார்த்திகை தீபம் சைஸ் வச்சுக்கலாம். ஒவ்வொரு டீஸ்பூன் அளவு அந்த தாளியில் டெய்லியும் காலையில் ஒரு வேளை பொழுதோடு ஒரு வேளை போட்டுட்டு வரும்போது அந்த மாட்டுக்கு தேவையான சுண்ணாம்பு சத்து, சர்க்கரை சத்து இது எல்லாமே வந்து அந்த இதில் இருக்குங்க. கருமுட்டை வெடிக்கிறதுலையும் சரி, காலை சேர்த்துனா உடனே சினை பிடிக்கிறதும் சரி, இந்த பிரச்சனை எதுவுமே வராதுங்க. பால் எச்சாகிறது, கம்மியாகிறது, மாடு கழியிறது, ஃபீவர் எல்லா கண்ட்ரோலுமே வந்து அந்த மினரல் மிக்சர் பவுடர் அப்படிங்கிறது மேனேஜ் பண்ணிக்கும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. வீடியோ பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு மயில மாடு காலக்கண்ணோடு இருக்குதுங்க. இப்போ தான் வந்திருக்குது. வண்டியிலேருந்து இறக்கி கட்டிக்கிறோம். கன்று வந்து பார்த்திங்கன்னா ஊட்டிகிட்டு இருக்குது. பால் வந்து இன்றைக்கி நம்ம சாயந்தரம் காலையில் கறந்தது வந்து பார்த்திங்கன்னா 1.5 லிட்டர் பால் கறந்ததுக்கப்புறம் கன்று வந்து நல்லா வயிறு நம்ம அள்ளி எடுக்க ஊட்டியிருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வீடியோ அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு நாள் நிற்கிட்டுங்க. நம்ம நாளைக்கு 2 நேரம் கறந்து பார்த்து வீடியோ போடுறோம். நேரம் 2.5 லிட்டர் பால் அப்படிங்கிறது இந்த மாட்டில் இருக்குங்க. வேணுனாலும் நேரில் வந்து கறந்து பார்த்து கொண்டு வர மாதிரி இருந்தாலும் கொண்டு போங்க. இல்லை நாளைக்கு வீடியோ பதிவில் நம்ம கறந்து காமிச்சு வீடியோ போடுவோம். அதை பார்த்துட்டு நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். காலக்கன்று பூச்சிக்காலைக்கு ஏற்ற தெளிவான கண்ணோட வந்திருக்குதுங்க. வீடியோவில் இறக்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மான்குட்டியாட்டு இருக்கக்கூடிய கன்று, சுல்லான், நல்ல மயிலக்காலைக்கு சேர்க்கப்பட்டு பிறந்திருக்குதுங்க. தரமான மயில மாட்டுக்கு பிறந்திருக்குது. டாப்பான கன்றுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல ஒரு 3-4 மாத காலத்தில் மயில கண்ணில் ஒரு 6-7 மாதத்து கண்ணில் இந்த அளவு குவாலிட்டியில் நம்ம இது வரைக்கும் இந்த ஒரு 3-4 மாத காலத்தில் வந்து இந்த மாதிரி கன்று நம்மளுக்கு கிடைக்கலிங்க. அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியான கன்று.
நல்ல திமிருங்க, நல்ல ரெண்டு திமிரு அமைப்பு இருக்கும். இந்த லம்பாடி ஹலிகர் காளைகளுக்கு உண்டான உடம்பு பொறப்பு இருக்குது. அருந்தாடை, தொப்புள் கொடி இறக்கம் இல்லை, கைகால் ஊக்கம், நல்ல ஃபோர்ஸு படபடப்பு, கண்ணாமூலி நல்ல எடுப்பான கண்ணாமூலியில் நல்ல ரெட்டை திமிழ் அமைப்பில் பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த கன்று தெளிவான கன்றுங்க. கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா பயிர் கொம்புலைங்க. நல்ல ஒற்றை நாடியில் குதிரை குட்டியாட்டு இருக்கக்கூடிய கன்று. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. அடிவயிறு தொங்கல் கிடையாது, நடுமுதுகு நெரிசல் இல்லை. கன்று நல்லா நெட்டு நீளத்தில் சரியான கன்று. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. மற்றபடி இந்த மாட்டில் வந்து கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக கழிக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. கால் கருப்பு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுவும் நம்ம பூச்சிக்கலையே ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கால் கருப்பு கண்டிப்பாக ஏறிக்கும். கன்று நல்லா மான் குட்டியாட்டம் ஃபோர்ஸ்லேயும் படபடப்புலையும் இருக்குங்க. கண்ணுக்கு 7 மாதம் ஆகுது. எந்த விதமான கழிப்பு சுழிகளும் கிடையாது, குறைப்பழுதும் கிடையாது. விதர்கள் 2 விதர்கள் இருக்குதுங்க. நல்ல வாய் கடிசும் இருக்குது. ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு புது இடம் பழைய இடத்துக்கு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து தவிடு குடிக்கிறது, தீவனத்துக்கு கொஞ்சம் நை நைன்னு பண்ணும். ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கைப்பாங்காக வளர்த்தி நல்ல முறையை கொண்டு வந்தோம்னா நல்ல டாப்பான காளை ஒன்று நம்மகிட்ட இருக்குன்னு நம்ம தைரியமாக இருக்கலாம். அந்தளவுக்கு நல்ல கன்றுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 23,000 ரூபாய்ங்க. விலை கடுசு தான். இந்த கன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல காம்படிஷன் எச்சு கொடுத்து தான் வாங்கியிருக்கிறோம். ஆனால் அந்த கன்று கண்ணாட்டு இருக்குங்க. பணத்தில் 2000 3000 பார்க்காட்டியும் கன்று குவாலிட்டியான கண்ணாக தேடிட்டு இருக்கிறவங்க விரும்பி வாங்குவாங்க. அதெல்லாம் நம்ம வாங்கி கொண்டு வந்திருக்கிறோம். 10,000 ரூபாய்க்கு கன்று கேட்குறவங்களுக்கும் 6 மாதம் 7 மாதம் கன்று கொடுக்குறோமுங்க. விலை எவ்வளவாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல பொருளாக இருக்கணும், நம்மகிட்ட ஒரு மாற்று நாள் இருந்த மாதிரி இருக்கணும்னு நினச்சி கேட்குறவங்களுக்கு விலை எவ்வளவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு கேட்குறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டியான கன்று குவாலிட்டியான விலையிலையும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறோமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 23,000 ரூபாய். பெருசாக குறைக்க முடியாதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு பார்த்து தெளிவுபடுத்தி இருக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அடுத்ததாக நம்ம வீடியோ பதிவு பார்க்க போகிறதுங்க. நல்ல ஒரு மயிலக்கண்ணில் நல்ல குணத்துலேயும் நல்ல குழந்தையாட்டு இருக்கக்கூடிய கன்று, நல்ல லட்சுமி சுழியோடு இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது. நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. ரெட்டை தமிழ் அமைப்பு இருக்குது. பின்மாடு ஏத்தம், வால் சன்னம், கைகால் ஊக்கம் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொம்பு தலையிலையும் கண்ணாமூலையிலும் நல்லா அழகான மாடாக இருக்குதுங்க. நல்ல மயிலக்கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். நல்ல குதிரை பொறுப்பான மாடுங்க. பின்மாடு ஏத்தம், வால் உருட்டு வாலில் மடிகாம்பு சுத்தத்தில் இதுவும் நல்ல தரமான மயில மாட்டுக்கு பிறந்த கன்று கொண்டு வந்திருக்கிறோமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 30,000க்குள்ளே தான் விலை வருது. எல்லாம் விலை நிலவரம் முழு விவரங்கள் எல்லாமே கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேளுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 10 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்கும்.
கழிப்பு சுழிகள் கிடையாது. மடிகாம்பு சுத்தம், ரொம்ப மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. குணவனத்தில் நீங்கள் எங்கே வேணால் நீவிக்கலாம், எங்கே வேணால் தொடவிக்கலாம். ரொம்ப ஒரு அருமையான குணவனமாக இருக்குது. வாய்க்கடிசும் நல்லா இருக்குதுங்க. கண்ணை இப்போ தான் வண்டியிலேருந்து இறங்குனங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த அங்கங்கே கொஞ்சம் ப்ரௌனிஷாக தெரியுங்க. கழுவி விடுறதுக்கு நேரம் இல்லாதங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போட்டுட்டோம். வீடியோ பதிவு போட்டு முடிஞ்சதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணுகள் எல்லாம் தெளிவாக கழுவி விட்டுட்டோமுங்க. கன்று மயில கண்ணாக வரும். 10 மாத கன்று நல்ல தரமான மாடாக வருங்க. கொம்பு நல்ல வட்டக்கொம்பு அமைப்பாக வரும். பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். மடிகாம்பு 4 காம்புகள் தெளிவாக இருக்குங்க. நாளைக்கு நல்ல குணவனத்தில் இருக்கக்கூடிய மாடு கிடாரி கண்ணாக கேட்டிருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணாமொழி நல்ல பவரான கண்ணாமொழியில் இருக்குது. கைகள் ஊக்கம் இருக்குது. எல்லா தெளிவும் இருக்குது. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 27,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. நல்ல கன்று மிஸ் பண்ணாமல் வாங்குறவங்க தாராளமாக வாங்க. 2 ரூபா எச்சா கம்மியாக பொருள் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி நம்ம தெளிவாக கொண்டு வந்து போடுறோம். நம்மளும் பல பக்கம் அலைஞ்சு திரிஞ்சு அதை கொண்டு வந்து போடுறோங்க. அதுக்கு உண்டான லாபத்தையும் நம்ம வச்சு தான் போடுறோம். 27,000 ரூபாய் விலை போட்டிருக்கிறோங்க. நல்ல ஃபோர்ஸாக இருக்கும். மாடு லட்சணத்தில் முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் ஒரே மாதிரியான அமைப்பில் இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து மேற்கு வந்தீங்கன்னா 25 கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க, கோயம்புத்தூர் ரோட்டில். இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா 2 இடத்துல வச்சுருக்கிறோம். இன்னொரு ஃபார்ம் வந்து கரூர்லேருந்து மேற்க கோயம்புத்தூர் ரோட்டில் ஒரு 10 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதும், காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. 2 இடத்துலையுமே வந்து குறைஞ்சது ஒரு 30லேருந்து 40 கால்நடைகள் டெய்லி விற்பனை பதிவுக்காக வச்சுட்டே இருப்போங்க. மதியம் 12 மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அன்னன்னாடு விற்பனை பதிவு போடக்கூடிய மாடுகள் கன்றுகள் இருந்ததுன்னா நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் அப்போவே எடுத்துக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் 100% பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் வந்து நீங்கள் பாதி வாடகை தொகை கொடுத்தாலும் போதுமான அடிப்படையில் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி சிவகங்கை மாவட்டம் போகுதுங்க, மதுரை போகுது, அருப்புக்கோட்டை, தேனி தாண்டி சின்னமனூர் போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வத்தல்குண்டு உசிலம்பட்டி பக்கத்தில் அங்கே இன்றைக்கி 4 டெலிவரி ஒரே வண்டியில் ஏற்றி இந்த மாதிரி ஜாயிண்ட் வாடகையில் எல்லாத்துக்கும் அனுசரித்து வர மாதிரி பண்ணி கொடுத்துட்டுருக்குறாங்க. என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வெளியூர்லேருந்து வாங்குறாங்க. இப்போ தேனிலேருந்து வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் போனோம்னா 7,000 7,500 வரும். அதில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாதி வாடகை தான் கொடுக்குறாங்க. அருப்புக்கோட்டையிலேருந்து வாங்குறாங்க, அவங்களுக்கு ஒரு 7,000 7,500 வரும். அவங்களுக்கு இன்றைக்கி ஒரு 3,500 தான் பண்ணி கொடுக்குறோம். எல்லாத்துக்குமே அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குற மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தைகளுக்கு இந்த மாதிரி மாடுகள் அப்படிங்கிறது நிறைய வருதுங்க. இந்த மாதிரி மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையாக இருந்திருக்கும். இன்றைக்கி இந்த பின்னாடி போகிற மாடு இளங்கண்ணோடு இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து 1 லட்ச ரூபாய்க்கு வாங்குறதுக்கும் ஆள் இருக்குது, 1.25 லட்ச ரூபாய்க்கு வாங்குறதுக்கும் ஆள் இருக்குங்க. ஆனால் இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு மாட்டு சந்தையில் 2 மாடு வந்து 1.25 ரூபாய்க்கு விற்றுருக்குதுங்க.
ரெண்டு மாடு வந்து ஒரு 1.25 ரூபா பட்ஜெட்டில் சொல்லிட்டு மேலே சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சினை பிடிக்கல. ஒரே காரணம் சினை பிடிக்கல, மாடு சினை இல்லை. ஏதோ ஒரு வியாபாரி கூப்பிட்டு கொடுத்துட்றாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வாங்கின மாட்டை விற்கிறதுக்கு ஏதோ ஒரு சந்தைக்கு கொண்டு வந்து விற்பனை செஞ்சிட்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சந்தையிலுக்கும் தேடி பாருங்கள். நம்மளும் வாங்கலாம்னு முயற்சி பண்ணி பார்த்தோம். நல்ல வெயிட் கிணத்துல இருந்ததுங்க. கறி விலைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட விலைக்கு வாங்கியிருந்தாங்க. நம்ம அதுக்கு மேலே வந்து வளர்ப்புக்கு வாங்கணும் அப்படின்னா கூட வந்தவங்களும் அவ்வளோ விலை கொடுத்து வாங்கி மாடை இளைக்க வச்சு சினம் பண்ணி அப்படிங்கும்போது 10-20,000 முன்ன பின்ன மைனஸ் ஆகுது அப்படிங்கிறங்காட்டி யோசனை பண்ணாங்க. இருந்தாலும் வந்து ஒரு வளர்ப்பாட்டி தான் கேட்டுகிட்டு இருந்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி விட்டு போட்டு வந்தோமுங்க. இந்த மாடெல்லாம் வந்து இன்றைக்கும் இதோடு வந்து நம்ம வீடியோவில் தான் பார்க்குற மாதிரி இருக்குங்க. வளர்ப்புக்கு போகலை அப்படின்னா சரியான குவாலிட்டியில் கொம்பு தலையில் எல்லா லட்சணமும் கொண்ட மாடு அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தையில் நிறைய வருது. நீங்கள் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக், யூடியூப்பில் உட்காந்து தேடுறதை விட முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி மாடுகளை நல்லா ஸ்டைலான மாடுகள் கொண்டு வந்து நீங்கள் நம்ம வந்து அதிக அளவில் எல்லா மாட்டையும் வாங்கி பண்ண முடியாதுங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். நம்மளுடைய நெருங்கிய நண்பர்களுக்கு நம்ம சேனல் மூலிமா அங்கங்கே நல்ல மாடுகளை வாங்கியும் கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த மாதிரி மாடுகள்லாம் வாங்கணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சந்தையில் எங்கே திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் சந்தை, குண்டடம் சந்தைங்க, திருச்சி மாவட்டம் மணப்பாறை சந்தை, இல்லை அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டன்சத்திரம் சந்தை, இந்த மாதிரி சந்தைகளெல்லாம் நிறைய வருது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அங்கேயும் வந்து தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான தேடல் கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்த வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்திருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு மயில மாடு குட்டை மாடு ஒன்று போட்டிருந்தோம். அதிக அளவில் எல்லாருமே கூப்பிட்டுருந்தீங்க. அதோட ஜோடியாக இருந்த மாடு தானுங்க. இது வந்து புதுமடி வச்சிருச்சுங்க. இன்னொரு 10 நாளில் வந்து கன்று போட்டுக்கும். செவலையில் பல் புதுவாயில் நல்ல ஒரு 9 மாதம் சினையில் தஞ்சாவூர் குட்டை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 அடி உயர்ந்து இருக்குங்க. 2.5 அடி உயரம் இருந்தாலும் மாடு லென்த்தில் நல்ல லென்த் இருக்குது. மடிகாம்பு சுத்தம், நல்ல மடிகாம்பு சுத்தம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டோட நாட்டு மாடுங்க தானுங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு 10 நாள் கண்டிப்பாக பிடிக்குங்க. ஆனால் குழந்தைய விட ரொம்ப பொறுமையான சாதுவான குணம், நல்ல இடத்துல அருமையாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. இந்த மாடு இப்போ தான் வந்து இறங்கியிருக்குதுங்க. இதோட முழு வீடியோ அப்படிங்கிறத கூட நாளைக்கு நம்ம கயிறுகள்லாம் மாற்றி தெளிவாக கூட போடுறோம். நான் நேரில் வந்து பார்த்து இந்த வீடியோ பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கங்க. கறவையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லிட்டர் கறவை கறக்கிற அளவுக்கு மடிக்காமல் சுத்தமாக இருக்குது. நெத்தியில் ஒரு சுட்டி இருக்குதுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே தான் நம்ம சொல்லுவோம். வேணால் நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு 10 நாள் ஆகும். முழு வீடியோ அப்படிங்கிறது நம்ம நாளைக்கு பதிவில் நம்ம கொண்டு வர்றோமுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நேற்று விற்பனை பதிவில் 59,000 ரூபாய், 4 பல் தலையீத்து கிடாரி, 5 5 10 லிட்டர் தாராளமாக கறக்குன்னு சொல்லியிருந்தோமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொள்ளாச்சியை சேர்ந்த நண்பர் வந்து நம்ம யூடியூப் கஸ்டமர் ரெகுலராக பார்த்துட்ருக்கிறவங்க, நல்ல பழக்க வழக்கம் வர செலவில் இருக்கிறவங்க வேணும்னு கேட்டாங்க. இது ஒரு 2-3 ரூபா முன்ன பின்ன அனுசரித்து நம்ம கொடுத்துட்டோமுங்க. 56,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்குறோம். பொள்ளாச்சி போகுதுங்க.
இந்த மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபோன் வந்துச்சு. இந்த சந்தனப்பிள்ளை மாடு 4 பல் கிடாரிக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி நேரம் ஒரு 1.5 லிட்டர் கறக்குன்னு போட்டிருந்தோமுங்க. காலணிக்க வேண்டியதில்லை அப்படின்ட்டு. இது வந்து நம்ம கோவை மாவட்டம் நம்மளோட 2-3 வாரமாக தொடர்ந்து மாடுகள் கேட்டிருந்த நண்பர் வந்து பார்த்திங்கன்னா நேற்று கரெக்டாக இந்த மாடை கேட்டு கிளிக் பண்ணி எடுத்துட்டாங்க. இது 34,000 ரூபாய்னு போட்டிருந்தோமுங்க. இது ஒரு 2,500 முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துருக்குறோம். கண்ணு காலை கண்ணோடு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் போகுது. இந்த மாதிரி மாடுகள் வேணுனாலும் தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. நல்ல கேரண்டியான மாடுகள் கொண்டு வந்து கொடுக்குறோம். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்னு தஞ்சாவூர் குட்டை கிராஸ் நாட்டு மாடுன்னு போட்டிருந்தோமுங்க. கண்ணு கிடாரி கண்ணோட நேரம் வந்து ஒரு 2 லிட்டர் கறக்குன்னு போட்டிருந்தோம். நான் ரெண்டையும் தாண்டி 3 லிட்டர் கிட்டத்தட்ட கறக்குதுங்க. 2 நேரம் நம்ம வீடியோ போட்டதுக்கப்புறம் தெளிவாக கறந்து பார்த்தாச்சு. இது வந்து 3ஆம் நீத்து மாடு கிடாரி கண்ணோட 39,000 ரூபாய்னு போட்டிருந்தாங்க. இந்த மாடு வந்து போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு குட்டை மாடு கேட்டிருந்தாங்க. அவங்க ஃபாலோ பண்ணி சேனலை பார்த்துட்டே இருக்குங்காட்டி இன்றைக்கி இந்த மாட்டை வந்து செலக்ட் பண்ணி எடுத்துட்டாங்க. இது வந்து ஈரோடு போகுதுங்க. 39 ரூபா போட்டிருந்தோம். டெலிவரியோடு அனுசரித்து ஒரு 2-3 ரூபா முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துட்டோங்க. ஏன்னா ஈரோடுனா டெலிவரி பக்கமாக தான் இருக்குது அப்படிங்கிறங்காட்டி கொடுத்துட்டோம். இதுக்கு அடுத்த பார்த்துருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய் விற்பனை விலை போட்டிருந்தோங்க. நல்ல ஜல்லிக்கட்டு காளைக்கு பிறந்த நல்ல ஒரு கிடாரிக்கு சாரி காளை கண்ணோட போட்டிருந்தோம். இதுவும் வந்து நேரம் ஒரு 1.5 லிட்டர் கறக்குது. காலையில் இன்றைக்கி மாடு டெலிவரி போயிடுச்சுங்க நேற்று. இன்றைக்கி வந்து ரிசல்ட்டு நல்லா இருக்குது. எல்லாருமே கறக்கிற மாதிரி இருக்குது. நேரம் ஒரு 1.5 லிட்டர் பால் தாராளமாக இருந்ததுன்னு சொன்னாங்க. 31 ரூபா போட்டிருந்தோமுங்க. 28,000 ரூபாய்க்கு நம்ம 8,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டோம். இந்த மாதிரி மாடுகள் வேணால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வாங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிக்க விரும்புகிறவங்க மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு எங்கள் ஊரையும் உங்கள் பேரையும் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா நம்ம லிங்க் அனுப்புகிறோம், அதில் ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா 5 டெலிவரி போகுதுங்க. நம்ம 3 நாள் போட்டிருந்த ஒரு 6 பல் கிடாரி சிவகங்கை மாவட்டம் போகுதுங்க. ஒரு காரி காலக்கண்ணு அருப்புக்கோட்டை போகுது. இந்த மாதிரி டெய்லியும் போகுதுங்க. இந்த காரி காலக்கண்ணு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாயல்குடியிலேருந்து, மதுரை மாவட்டம் சாயல்குடியிலேருந்து வந்து நம்ம மூலனூர் பக்கத்தில் வெள்ளக்கோயில் பக்கத்தில் 300 நண்பர் வாங்கியிருந்தார். நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஜாயிண்ட் வாடகையில் எடுத்து கொடுக்க முடியுமான்னு கேட்டிருந்தார். அந்த மாதிரி அதை ஜாயிண்ட் வாடகையில் நம்ம கொண்டு போயிட்டுருக்கிறோம். நன்றிங்க. நாளை விற்பனை பதிவு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம கஸ்டமர்களுக்கும் நம்மகிட்ட மாடுகள் கன்றுகள் வாங்கலினாலும் வேறு எங்கேயாவது வாங்கியிருந்தாலும் அதை ஜாயிண்ட் வாடகையில் சிறப்பாக பண்ணி கொண்டு இறக்கி கொடுத்துட்ருக்குறோமுங்க. மருத்துவ ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் தாராளமாக கூப்பிட்டு கேளுங்க. வேறு எந்த மாடுகள் கால்நடை பற்றி எந்த சந்தேகமாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு.